வாட்ஸ்அப்பில் ஆதார் கார்டு மற்றும் pan card download செய்வது எப்படி என்பது குறித்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் முக்கியமான ஆவணங்கள் என்றால் ஆதார் கார்டு, pan card ஆகிய இரண்டும் தான். இவை இரண்டும் இல்லாத சேவைகளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வங்கிகளில் பண பரிவர்த்தனை செய்வதற்கு, ITR தாக்கல் செய்வதற்கு மற்றும் இதர அரசாங்க திட்டங்களுக்கு பலனும் பெறுவதற்கு என பலவற்றுக்கும் இந்த இரண்டு ஆவணங்கள் முதன்மை ஆவணங்களாக தேவைப்படுகிறது. எனவே தேவைப்படும் இடங்களுக்கு எல்லாம் கையில் பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை எடுத்து செல்ல முடியாது. அதற்காகத்தான் இவற்றை ஆன்லைனில் டவுன்லோட் செய்யவும் சேவையை அரசு வழங்குகிறது. அது மட்டுமல்லாது ஆன்லைனில் இந்த ஆவணங்களை டவுன்லோட் செய்ய முடியும் என்று பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் வாட்ஸ்அப்பிலும் உங்கள் ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டை டவுன்லோட் செய்ய முடியும் என்பது பற்றி தெரியுமா? இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டை வாட்ஸ்அப்பில் டவுன்லோட் செய்வது எப்படி என்றால், அதற்கு முதலில் my government என்ற வாட்ஸ்அப் ஹெல்ப்லைன் நம்பரை மொபைலில் சேவ் செய்ய வேண்டும். உங்கள் போனின் டயலர் ஆப்ஷனுக்கு சென்று 9013151515 என்ற நம்பரை my government அல்லது டிஜிலாக்கர் என்ற பெயரில் சேவ் செய்யவும். அதன் பின்னர் வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். பின் சேவ் செய்யப்பட்ட நம்பருக்கு ஹாய் என்று மெசேஜ் அனுப்பவும். நீங்கள் மெசேஜ் அனுப்பியவுடன் நமஸ்தே என்று தொடங்கக்கூடிய ஆட்டோமேட்டிவ் மெசேஜ் உங்களுக்கு வரும். அது மட்டுமல்லாது அந்த மெசேஜின் இறுதியில் இரண்டு சர்வீஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒன்று கோவின் சர்வீசஸ், மற்றொன்று டிஜிலாக்கர். இது இரண்டும் வரும். அதன் பிறகு அதில் டிஜிலாக்கர் சர்வீஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். பிறகு உங்களிடம் டிஜிலாக்கர் கணக்கு இருக்கிறதா என்ற கேள்வி கேட்கப்படும். அதற்கு ஆம் அல்லது இல்லை என்ற பதிலை தேர்வு செய்யுங்கள். மேலும் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு OTP அனுப்பப்படும். 12 இலக்க ஆதார் நம்பரை என்டர் செய்ய வேண்டும். உங்களிடம் டிஜிலாக்கர் கணக்கு இருந்தாலும் இந்த ஸ்டெப்ஸ்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். உங்கள் மொபைல் நம்பருக்கு பெறப்பட்ட OTPயை என்டர் செய்யவும். அதற்கு பிறகு நீங்கள் டிஜிலாக்கரில் சேமித்த ஆவணங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். உதாரணமாக ஆதார் கார்டு, பேன் கார்டு மற்றும் மார்க் ஷீட், லைசன்ஸ் போன்ற அனைத்து ஆவணங்களையும் டவுன்லோட் செய்யலாம். டிஜிலாக்கர் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் சேட்பாட் என்பதால் பாதுகாப்பு குறித்து அச்சம் உங்களுக்கு தேவையில்லை. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் அனைத்தும் டிஜிட்டல் மையமாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இது போன்ற அம்சங்கள் இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பேன் கார்டு மற்றும் aadhar card download செய்வதற்கான இணையதளங்களுக்கு சென்று லாகின் செய்து அதன் பின் டவுன்லோட் செய்வதற்கு பதிலாக எளிதில் 4-5 கிளிக்குகளின் மூலம் எளிதில் டவுன்லோடும் செய்து கொள்ளலாம். இது வயதானவர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.